Tamil Cine Cafe நேயர்களுக்கு அன்பான வணக்கம். திரையரங்கத்துல வந்து சல்லி சல்லியா நொறுங்கிய இந்தியன் டூ, லைகா நிறுவனத்தை காலவாரிவிட்ட நெட்பிளிக்ஸ், பிளே போகாத சேனாதிபதியும் லால் சலாமும், இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினி கவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியன் படத்துடைய வெற்றிக்கு பிறகு கமல் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ இந்த படம் இரண்டாம் பாகமாக வெளிவந்திருந்தது. ரசிகர்கள்லாம் இந்த படத்தை மிக ஆவலுடன் எதிர்பார்த்தார்கள். இந்தியன் தாத்தாவை காணப்போகும் ஒரு ஆர்வத்துல இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடத்துக்கு பிறகு இந்தியன் டூ பாகம் வெளியானது. இந்த படம் வந்த முதல் காட்சியிலேயே ஒரு ரசிகர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் வெளிவந்தது. ஆனா அதற்கு பிறகு இந்தியன் டூ படத்துக்கு எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான விமர்சனங்கள் நிறைய மக்களிடையே இருந்து இந்த படம் சரியா போகல. சோசியல் மீடியாவிலும் ட்ரோல் செய்யப்பட்டது. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் இதுவரை ஒரு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தான் வசூல் செய்திருக்கிறது. மேலும் இந்த படம் சரியாக போகாதனால தியேட்டரை விட்டு ஓரம் கட்டப்பட்டுள்ளது. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் இதுவரை நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மட்டும்தான் வசூல் செய்திருக்கிறது. இந்த படம் வெளிவருவதற்கு முன்பே லைகா நிறுவனம் என்ன பண்ணுச்சுன்னா, நெட்பிளிக்ஸ் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துச்சு. அப்ப வந்து நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு இந்த படத்தை நெட்பிளிக்ஸ் வாங்கிக்கிறதுன்னு ஒரு முடிவுல இருந்தாங்க. அதை வந்து அவங்க டிஜிட்டல் ஓடிடியில ஒளிபரப்புவதற்கு தயாரா இருந்தாங்க. ஆனா படம் வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் அதுல வந்து இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட நெட்பிளிக்ஸ் மறுத்துச்சு. சரி, எப்படியாவது விலையை குறைச்சிக்கலாம், பார்த்து வாங்குங்க அப்படின்னு லைக்கா நிறுவனம் கேட்கறப்ப நெட்பிளிக்ஸ் வந்து அறுபது கோடி ரூபாய்க்கு நான் வாங்கிக் கொள்ள தயாராக இருப்பதாக தகவல் வந்திருக்கு. ஆனா இதுவரை லைக்கா நிறுவனம் ஒத்துக்கல. நெட்பிளிக்ஸ் நிறுவனம் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் லைக்கா நிறுவனத்துக்கு வேற வழி தெரியல. அதனால அடிநாட்டு விலைக்கு அது கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த டீலுக்கு அவங்க இறங்கி வந்துதான் ஆகணும். ஏன்னா ஐம்பது கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கு. அந்த நட்டத்தை சரி பண்ணணும். லாபம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த நட்டத்தை சரி பண்ணணுங்கிற முறையில இந்த டீலுக்கு இறங்கி வருவாங்க அப்படிங்கிறதான் ஒரு பேசப்படுது. இப்படிதான் ரஜினிகாந்த் நடந்த லால் சலாம் படத்துக்கு ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. ரஜினிகாந்துடைய மகள் வந்து அந்த படத்தை இயக்கியிருந்தாங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்பு, அவங்களுடைய எதிர்பார்ப்பு உடைஞ்சு போச்சு. ரசிகர் மத்தி ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் அந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு இல்லை. வரவேற்பு இல்லாததுனால அந்த நெட்பிளிக்ஸ் வந்து அந்த டிஜிட்டல் ஓடிடி உரிமையை வாங்க மறுத்துருச்சு. இந்த இரண்டு படமும் தோல்வி அடைந்த காரணத்தினால அந்த அதிக விலைக்கு வாங்கினால் தங்களுடைய நிறுவனத்துக்கு நட்டம் ஏற்படும், பெரிய அளவுல விளம்பரங்கள் வராது. ஆகவே ரசிகர்கள் நல்ல நல்ல படத்தை தான் இப்ப பாக்குறாங்க, செலக்ட் பண்ணி பாக்குறாங்க. மொழி மாற்று படங்கள்லாம் நிறைய வருது. அந்த மொழி மாற்று படங்களுக்கு உடனே ஓடிடியில தயாராங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி மக்களுடைய எண்ணங்கள் இருக்கிறதுனால நெட்ஃபிளிக்ஸ் வந்து இந்த இரண்டு படத்தையும் வாங்குவதற்கு தயங்கி கொண்டிருக்கிறது. இல்ல வாங்குவார்களா, இல்ல வாங்கியதுக்கு பிறகு எப்போது இந்த படம் ஓடிடி ரிலீஸ் ஆகும் என்பது அந்த லைகா நிறுவனத்துக்கும் நெட்ஃபிளிக்ஸ்க்கும் மட்டும்தான் வெளிச்சம்.